புராணம் வேறு, வரலாறு வேறு, பிக்ஷன் புனைவுகள் வேறு, அறிவியல் வேறு, சயின்ஸ் வேறு, பிக்ஷன் வேறு, சயின்ஸ் வேறு. இதை வேறுபடுத்தி பார்க்கிற ஞானம் அவர்களிடத்தில் இருந்தது. ஐரோப்பியர்கள் எவ்வளவோ அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டு கண்ட கண்டறிந்திருக்கிறார்கள், உலகத்திற்கு மனித மனித குலத்துக்கு கொடையளித்திருக்கிறார்கள். அவ்வளவு பேருக்கும் கடவுள் நம்பிக்கை இருந்தது. கடவுள் நம்பிக்கை இருந்ததை தவிர அது அறிவியலுக்கு இடையிலே போய் குறுக்கீடு செய்யவில்லை, அறிவியலை தடுக்கவில்லை, அறிவியல் ஆராய்ச்சியை தடுக்கவில்லை. உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஆன்மீகவாதிகள், ஞானிகள் இந்த இந்திய மண்ணில் தான் தோன்றியிருக்கிறார்கள் என்று பெருமைப்பட சொல்லுகிறீர்களே, நீங்கள் கண்டறிந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் என்ன? உலகத்திற்கு எதை தந்திருக்கிறோம்? எந்த கண்டுபிடிப்பு உலகத்தில் மனித குலத்தை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை செய்திருக்கிறோம்? செய்ய முடியாது. ஏனென்றால் நீ மகாபாரதத்தையும் ராமாயணத்தையுமே என் மூளையில் திணித்து வைத்திருக்கிறாய். அந்த கதாபாத்திரங்களே என்னை ஆட்கொண்டிருக்கிறார்கள், ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அறிவியல் தொடர்பான ஞானத்தை பெருக்கிக் கொள்ள நீ வாய்ப்பை தரவில்லை. கல்வியை மறுத்துவிட்டாய். படிக்கக்கூடாது என்று சட்டம் எழுதி வைத்திருந்தாய். படித்ததை கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று என்று தண்டனையை கொடுத்தாய். எங்கிருந்து இங்கே அறிவியல் வளரும்? ஆகவே ராபர்ட் கால்டுவெல் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் படித்த காலத்திலேயே பல மொழிகளை ஒப்பாய்வு செய்யக்கூடிய அந்த துறையில் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். அதனால் இங்கேயும் வந்து அதே ஆய்வை மேற்கொண்டார். அதனால் அவர் கண்டறிந்த உண்மை, திராவிட மொழி குடும்பங்கள் வேறு, சமஸ்கிருத வடமொழி குடும்பங்கள் வேறு, ஆரிய கலாச்சாரம் வேறு, திராவிட கலாச்சாரம் வேறு. தமிழ் என்கிற சொல்லில் இருந்து திராவிடம் வந்ததா, திராவிடம் என்கிற சொல்லில் இருந்து தமிழ் வந்ததா என்ற ஆய்வையும் பகுப்பாய்வையும் ஒப்பாய்வையும் மேற்கொண்டவர் ராபர்ட் கால்டுவெல் அவர்கள். தமிழ்தான் வடமொழி கலப்பால் திராவிடம் என்று மாறியது. திராவிடம் என்று வடமொழியில் சொன்னால் அது தமிழ், தமிழர் என்று வடமொழியில் சொன்னால் அது தமிழர். இந்த ஆய்வை ஒரு தமிழனால் கண்டறிய முடியவில்லை. இந்த ஆய்வை ஒரு வடமொழி அறிஞனால் சொல்ல முடியவில்லை. அவன் நீ எனக்கு கீழானவன், நீ பேசுகிற மொழியும் சமஸ்கிருதத்திலிருந்து வந்ததுதான், எனவே நீ என்னுடைய கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நான் உயர்த்தி பிடிக்கிற வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்வதென்றால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு உண்டு, அதுதான் சனாதனம். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு உண்டு என்றால் உயர்ந்த ஒரே வர்ணம் பிராமணர்கள்.
சத்திரியர்களும் பிராமணர்களுக்கு கீழ் சாதிதான், வைசியர்களும் பிராமணர்களுக்கு கீழானவர்கள் தான், சூத்திரர்கள் இந்த மூன்று வர்ணத்தை சார்ந்தவர்களுக்கும் கொத்தடிமை வேலை செய்ய வேண்டியவர்கள். இவர்களுக்கு கல்வி தரக்கூடாது, இவர்களுக்கு உண்ண உணவு வயிறு நிரம்ப தரக்கூடாது, இவர்களுக்கு அதிகாரம் தரக்கூடாது, நிலம் தரக்கூடாது. அடிமை வேலை செய்வது மட்டும்தான் இவர்களின் கடமை, பரப்பின் கடமை. இதுதான் வர்ணாசிரம தர்மம் சொல்வது, மனு தர்மம் சொல்வது. இதை பின்பற்ற வேண்டும். இப்படி இருக்கிற இந்த ஆரிய கலாச்சாரத்தை எதிர்த்து போர் போரிடுவதற்கு இந்த மண்ணில் திராவிட கருத்தியல் உருவானது. திராவிட கருத்தியல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டிலே டாக்டர் நடேசன் அவர்கள் உருவாக்கிய திராவிட மாணவர் சங்கம், அதுதான் திராவிட இயக்கத்தின் தொடக்க அமைப்பு என்ற ஒரு கருத்து உண்டு. ஆமா, திமுகவுக்கு முன்னால் திராவிடர் கழகம், திராவிடர் கழகத்திற்கு முன்னால் திராவிட மாணவர் சங்கம் என்கிற அந்த கோஹரன்ஸ், அந்த சீக்வன்ஸ் உண்மைதான். ஆனால் இவர்களுக்கு முன்னாலேயே நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே, பெரியார் தோன்றுவதற்கு முன்னாலேயே, டாக்டர் நடேசன் அந்த அமைப்பை துவங்குவதற்கு முன்னாலேயே ஒரு கிறிஸ்தவர் ரெவரண்ட் ஜான் ரத்தினம், ஒரு கிறிஸ்தவர் ரெவரண்ட் ஜான் ரத்தினம், அவர் ஒரு தலித் கிறிஸ்தவர். அப்பதான் தலித் கிறிஸ்தவர், சாதி கிறிஸ்தவர்லாம் ஒன்றும் கிடையாது, கிறிஸ்தவர் அவ்வளவுதான். இப்பதான் அது கூர்மை அடைந்திருக்கிறது, அப்போது கிடையாது. ரெவரண்ட் ஜான் ரத்தினம் அவ்வளவுதான். அவர் உருவாக்கிய அமைப்பின் பெயரே திராவிடர் கழகம். அவர் உருவாக்கிய அமைப்பின் பெயரே திராவிடர் கழகம். திராவிடர் கழகம் என்கிற பெயரிலே ஒரு அமைப்பை உருவாக்கினார். திராவிட மகாஜன சபை என்கிற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கியவர் பண்டிதர் பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர் பண்டிதர் அயோத்திதாசர். அதன் பிறகு சாதி இந்துக்களாக, சூத்திரர்களாக, வைசியர்களாக சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களும் நாங்கள் திராவிடர்கள் என்று அடையாளப்படுத்திய போது அதிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காக ரெட்டமலை சீனிவாசனும் பண்டிதர் அயோத்திதாசரும் நாங்கள் வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நீங்கள் வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொண்ட தமிழர்கள், உங்களிலிருந்து எங்களுக்கு ஒரு வேறுபாடு உண்டு என்று காட்டிக் கொள்வதற்காக அவர்கள் கையாண்ட இன்னொரு பெயர் தான் ஆதி திராவிடர். உங்களுக்கும் முன்னால் தோன்றியவர்கள் நாங்கள். ஆதி என்றால் தொன்மை என்று பொருள், ஆதி என்றால் தொடக்கம் என்று பொருள், ஆதி என்றால் கண்ணுக்கு வரலாற்றுக்கு எட்டாத காலத்திலிருந்து உருவான ஒரு சமூகம் என்று பொருள். நீங்க தமிழர்களாய் இருந்தாலும் சூத்திரர்கள் என்று ஒத்துக்கொண்டவர்கள், சத்திரியர் என்று ஏற்றுக்கொண்டவர்கள், வைசியர் என்று ஒத்துக்கொண்டவர்கள். எவன் ஒருவன் இந்த நாலு வர்ணத்திற்குள் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புகிறானோ அவன் ஆரிய கலாச்சாரத்திற்கு கலாச்சாரத்திற்கு கட்டுப்பட்டவன் என்று பொருள். நாங்கள் அந்த ஆரிய கலாச்சாரத்தை கடைசி வரையிலும், ஆதி காலத்திலிருந்து இப்போது வரையிலும் எதிர்த்து நிற்பவர்கள். இதை சொன்னவர் பண்டிதர் அயோத்திதாசர். இதுதான் திராவிடம் என்கிற சொல்லுக்கு, திராவிட இயக்கத்திற்கான ஒரு பின்னணி. அருமை தோழர்களே, கால்டுவெல் ஒரு மாபெரும் மொழியியல் அறிஞர்.
அவர் கண்டறிந்த இந்த உண்மை, எந்த உண்மை? தமிழ் என்பது சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியதல்ல. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு போன்ற இந்த மொழிகள் சமஸ்கிருதத்தில் இருந்து தோன்றியவை அல்ல. சமஸ்கிருதம் கலந்ததால், தமிழில் கலந்ததால் தோன்றியவை. தமிழோடு அறுபது சதவீதம் சமஸ்கிருதம் கலந்தால் அது தெலுங்கு. தமிழோடு நாற்பது சதவீதம் சமஸ்கிருதம் கலந்தால் அது கன்னடம். தமிழோடு முப்பது சதவீதம் சமஸ்கிருதம் கலந்தால் அது மலையாளம். ஒரு தோராயமான கணக்கு சொல்லுகிறேன், சரியான புள்ளி விவரம் கிடையாது. ஒரு மிக்சர், கலவை. இந்த சமஸ்கிருதத்தை எல்லாம் கழித்து விட்டால், தெலுங்கு மொழியிலே இருக்கிற சமஸ்கிருதத்தை முழுக்க எடுத்து விட்டால் எஞ்சுவது தமிழ்தான். தெலுங்கு எஞ்சாது. கன்னடத்திலே இருக்கிற எல்லா சமஸ்கிருத சொற்களையும் எடுத்துவிட்டால் எஞ்சுவது தமிழ்தான். மலையாளத்திலே இருக்கிற சமஸ்கிருத சொற்களை எடுத்துவிட்டால் எஞ்சுவது தமிழ்தான். தனியே மலையாளம் இருக்காது. தமிழிலும் சமஸ்கிருத சொற்கள் இருக்கின்றன. தமிழில் கலந்திருக்கிற சமஸ்கிருத சொற்களை எடுத்துவிட்டால் எஞ்சுவது தமிழ், தனித்து இயங்கும். அதுதான் தமிழுக்குள்ள சிறப்பு. தமிழில் கலந்திருக்கிற பிறமொழி சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டாலும் தமிழ் தனித்து இயங்கும். தமிழுக்கு வேர்ச்சொல்கள் உண்டு. உழைப்பிலிருந்து உருவான மொழி, மனிதகுலம் தோன்றிய நாளில் உருவான ஒரு மொழி தமிழ். இது மொழியியல் அறிஞர்களின் கூற்று. அதற்கு வலு சேர்க்கிற ஒரு ஆய்வு, ஒப்பாய்வு ராபர்ட் கால்டுவெல். இந்த வரலாறு எல்லாம் ஆர் என் ரவி அவர்களுக்கு தெரியாது. அவர் வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகளின் பாசறைக்கு வரட்டும், அவருக்கு நாங்கள் வகுப்பெடுக்க தயாராக இருக்கிறோம். சங்கிகளின் பாசறைக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு கால்டுவெல் பற்றி தெரியாது. உங்களுக்கு வீரமாமுனிவர் எப்படி இந்த மொழியை நேசித்தார், இந்த மொழியை அவர் பெருக்கினார், தமிழை கிறிஸ்துவ எப்படி தமிழை வளர்த்தது, தேம்பாவணி எப்படி உருவானது. ஜோசப் பெஸ்கி கான்ஸ்டன்டைன் தைரியநாதன் என்று பெயரை மாற்றுகிறார். தைரிய தைரியநாதன் தைரியநாதன் என்பது வடமொழி சொல். தைரியம் என்றால் வடம், வடமொழியில சமஸ்கிருத சொல். நாதன் என்பதும் சமஸ்கிருத சொல். முதல்ல அது தெரியல, அதுக்கு பிறகு அதை கண்டுபிடிச்சா தைரியம்னா வீரம், நாதன்னா தலைவன், முனிவன். எனவே வீர மா முனிவர் என்று பெயரை மாற்றிக்கொண்டார். ரெண்டு ஸ்டெப் அப்புறம் தான் தமிழுக்கு வர்றார், தூய தமிழுக்கு வர்றார். தைரியம் என்பது தமிழ் அல்ல, வீரம் என்பது தமிழ். அவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த மொழியின் மீது பற்றுள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற ஜி யு போப் எவ்வளவு பெரிய பங்களிப்பு. தன்னுடைய கல்லறையில் ஒரு தமிழ் தொண்டன் இங்கே உறங்குகிறான் என்று எழுதி வையுங்கள் என்று சொன்னவர். எம் மொழியை நேசிக்கிற அவரை நாங்கள் போற்றுவோமா? எம் மொழியை நீச பாஷை என்று சொல்லுகிற உன்னை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா? என்னை தீண்டப்படாதவன் என்கிறாய், என்னை கீழ்சாதி என்கிறாய், நான் பேசுகிற மொழியை நீச பாஷை என்கிறாய்.
எப்படி உன்னோடு என்னால் சகோதரத்துவமாக பழக முடியும், அணுக முடியும், சேர முடியும், உன்னோடு இணங்கி வர முடியும்? பதவிக்காக பரிசுக்காக பல்லிழிப்பவர்கள் ஆளுநர் பதவிக்காக உங்களோடு சேரலாம், மந்திரி பதவிக்காக சேரலாம். உண்மையான தமிழ் உணர்வுள்ளவர்கள் யாரும், அதுவும் கால்டுவெல் போன்ற அறிஞர்களின் வரலாற்றை உணர்ந்த யாரும் சங்கிகளோடு ஒருபோதும் சேரமாட்டார்கள், சேரமாட்டோம். அவருக்கு எச்சரிக்கை விடுக்கிற ஒரு ஆர்ப்பாட்டம் இது. நீதான் வழியில குறுக்க கால் நீட்டி வம்பிழுக்க கூடாது.